ஹை லெவல்ல இருக்கவருக்கு ஒய் கொடுத்து தான் ஆகணும். இன்றைய தமிழக மக்களின் ஹை எக்ஸ்பெக்டேஷன் யாருன்னு பாத்தீங்கன்னா திரு விஜய். அப்ப அவருக்கு ஒய் பாதுகாப்பு கொடுத்து தான் ஆகணும். அது இன்னும் அதாவது மக்கள் கிட்ட ஒரு தேர்தலுக்கே போய் சந்திக்காமையே ஒருத்தருக்கு வந்து ஒய் கொடுக்குறாங்கன்றது பல பேரோட ஐய வந்து பெருசாகும். இல்ல முட்டை அடிக்கிறவங்கன்னு ஒரு முட்டு கொடுக்கலாம், முட்டைன்னு சொல்லி ஒரு முட்டு கொடுக்கறது இல்ல. இந்தியா பூரா இருக்கிற அரசியல்வாதிகளின் ஐயை உயர்த்தியவருக்கு ஒய் பாதுகாப்பு தருவது தவறு இல்லை. இன்னொன்னு கேட்டுங்க, இப்போ கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. அப்போ ஒரு பிரசாந்த் கிஷோர் உள்ள நுழையிறாருன்னா, ஒருவேளை அதுங்க 5% இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒருவேளை கமல் சார் மாதிரி இருந்ததுன்னா இவர் உள்ள வந்துருக்க மாட்டார். யாரு? பிரசாந்த் கிஷோர். வெறும் காசுக்கு ஒரு ஆள் கிடையாது. வெற்றி ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஈகோ இருக்கும்ல. விஜய் தான் வராரு, விடியல் தர போறாரு, நல்லா இருக்கு பாருங்க. வி பிரமாதமா இருக்கு. சீமான் அவர்கள் தன்னை ஒரு மனசுல கொம்பன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. கொம்பனுக்கெல்லாம் இங்க வந்து சீவி விட்டு போயிட்டே இருப்பாங்க. மக்களுடைய விரல் தான் வந்து உங்களை யாருன்னு டிசைட் பண்ணும் அரசியலை பொறுத்த வரைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பனையூர்ல இருந்து வெளியவே வராம இருக்கிறவருக்கு எதுக்குங்க ஒய் பாதுகாப்பு அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க விஜயை விமர்சிக்கிறவங்க எல்லாம்.
ஆங்கிலத்துல இங்கிலீஷ்ல ஒய் அப்படின்னா ஏன் அப்படின்றதுதான். அவருக்கு ஏன் ஒய் ஏன்ன்றதுதான் அது இல்லையா? ஹை லெவல்ல இருக்கவருக்கு ஒய் கொடுத்து தான் ஆகணும். இன்றைய தமிழக மக்களின் ஹை எக்ஸ்பெக்டேஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு விஜய். அப்ப அவருக்கு ஒய் பாதுகாப்பு கொடுத்து தான் ஆகணும். என்னன்னாங்க, உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கு. அந்த உளவுத்துறை வந்து நம்ம இங்க ஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்க நமக்கு லோக்கல்ல ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் இருப்பாங்க அவங்க. அதாவது டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க, ட்ரெஸ்ஸே போடாமல் அன்யூனிஃபார்ம்ல ஐஎஸ்ன்னு இருப்பாங்க. அதாவது அவங்களோட வேலை என்னன்னா போலீஸே அவங்க வந்து நோட்டம் பண்ணுவாங்க, ப்ளஸ் வரவங்களை நோட்டம் பண்ணுவாங்க. அது உளவுத்துறைன்னு வச்சுங்களேன். அது ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு இருக்கும். அதே மாதிரி ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து இன்னைக்கு ஜெய்சங்கர் வந்ததுக்கப்புறம் உளவுத்துறையோட இது என்னன்னா, வெளிநாடுகளில் இப்போ பாகிஸ்தானை வந்து மிரள விடுற அளவுக்கு உளவுத்துறை நம்ம ஆளுங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. கனடாவை மிரள விட்டுட்டு இருக்காங்க உளவுத்துறை. உள்ளே பூந்து அடிக்கிறாங்க, கெட்டவனை உள்ள பூந்து அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த மாதிரியாக அவர்களுக்கு ஒரு ரிப்போர்ட் என்ன வந்திருக்குன்னா, திரு விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்துல தமிழகத்துல ரொம்ப முக்கியமான இடத்துக்கு போகுது. அதை பிடிக்காதவங்க அவருக்கு ஏதாவது பண்ணலாம், த்ரெட்டனிங்.
ஏதோ முட்டைலாம் அடிக்க போறேன்னு சொன்னாங்க, முட்டை அடிக்கிறதுக்கு பயந்தா பாதுகாப்பு கேட்டாரு அப்படின்லாம் நக்கல் பண்றாங்க.
அது நம்ம ஏங்க கிண்டல் பண்றவன் அவன் மென்டலா தான் இருப்பான். நீங்க எதை செஞ்சாலும் கிண்டல் பண்றவன் மென்டலா தான் இருப்பான். நம்ம அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் இப்போ அண்ணாமலைக்கு கொடுத்தாங்க. அண்ணாமலைக்கு ஏன்னா த்ரெட்டனிங் இருக்கு. அவர் எந்த மதத்தையும் கவலைப்படுறது இல்லை, உண்மையை பேசுறாரு. ரெண்டா பிஜேபின்றது இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் நிறைய பேர் இறந்துக்கிட்டு இருந்தாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லெவலில் நிறைய பார்த்தா நடந்துக்கிட்டே இருக்கு. அதனால திரு அண்ணாமலை கொடுத்தாங்க, அவர் பிஜேபியோட லீடர்னு கொடுத்தாங்க. ஆனால் இங்கே திரு விஜய் அவர்கள் தனியாக இப்போதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அது இன்னும் அதாவது மக்கள்கிட்ட ஒரு தேர்தலுக்கே போய் சந்திக்காமையே ஒருத்தருக்கு வந்து ஒய் கொடுக்குறாங்கன்றது பல பேரோட ஐய வந்து பெருசாகும். ஏன்னா ஆச்சரியம் தானே இது.
அவங்களுக்கு ரிப்போர்ட் போயிருக்கும் திரு விஜய் அவர்களுக்கு. விஜயோட இதை நீங்க வந்து சின்னதா கரிஷ்மாவை வந்து நம்ம சின்னதா எடை போட்டுறக்கூடாது. அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சதுனால தான் அவங்க வந்து எதிர்காலத்தில் இவரை வளர விடக்கூடாது. ரெண்டு இருக்கு சார், அரசியல்ல வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, போற போக்கில் ஈஸியாக தட்டி விட்டு போகலாம். அந்த மாதிரியாக ஏதாவது அவருக்கு த்ரெட்டனிங் வந்திருக்கலாம், ஃபோன் வந்திருக்கலாம், அது வந்து அவர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். ஓகே, இல்லை அவங்களுக்கே இவங்க ஸ்கெட்ச் போடுறது தெரிஞ்சிருக்கலாம். திரு விஜய்க்கு தெரிஞ்சு விஜய் இதை இப்பவே சொல்ல வேண்டாம்னு நினைச்சிருக்கலாம். இது எல்லாமே ஒரு அபிமானம் தான். எதுவுமே இல்லாம அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி
எதுவுமே இல்லாம இல்ல, கூட்டணி கணக்கு இருக்குமே.
இல்ல முட்டை அடிக்கிறவங்கன்னு ஒரு முட்டு கொடுக்கலாம், முட்டைன்னு சொல்லி ஒரு முட்டு கொடுக்கறது இல்லை. அங்க நீங்க சொன்ன மாதிரி கூட்டணி கணக்கா இல்ல, கூட்டணி கணக்குல வந்து அவருக்கு ஒய் பிரிவுல வந்து கொடுக்கறது வந்து பெரிய விஷயம் இல்லை சார். அது கொடுக்கலன்னா கூட நல்ல கூட்டணி இவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா அவர் பண்ணுவார். இப்போ பிஜேபி நாளுக்கு நாள் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு. போன தேர்தலில் நம்ம பார்த்தோம், 12ல இருந்து 18% கூட்டணியோட வாங்கிட்டாங்க. அதுல இண்டிவிஜுவலாவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கா வளர்ந்துட்டாங்க. அப்போ அவங்க ஒரு இன்னொரு 6 மாசத்துல ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. அண்ணாமலை எதுலயோ ஒண்ணுத்துல பவர்ஃபுல்லா வராரு, ஸ்ட்ராங்கா ஏதோ ஒன்று பண்றாரு, ஒரு 25% 20% வந்துடுதுன்னு வச்சுங்களேன். ஏன் திரு விஜய் வந்து அதை பார்த்தே போலாமே, அதை பார்த்தே போலாமே. இப்போ அவரோட ஸ்ட்ராட்டஜி ஒன்னே ஒன்று தாங்க. திரு விஜய் அவர்கள் கூட ஸ்ட்ராட்டஜின்னா அடுத்து 26ல வந்தா நான் சிஎம், ஓகே, நான் சிஎம்ன்றதை அக்செப்ட் பண்ணிக்கிறது யாரு, இதுதான் கேள்வி. ஓகே, ஏடிஎம்கே அக்செப்ட் பண்ணிக்குமா? ஏன்னா அவங்க இத்தனை வருஷம் டிஎம்கேக்கு டஃப் கொடுத்து டிஎம்கேவோட அதிக நாள் ஆட்சி பண்ணியிருக்காங்க இல்லையா? ஜெயலலிதா ஆகட்டும், கலைஞர் புரட்சி தலைவர் ஆகட்டும், ரொம்ப நாள் ஆண்டிருக்காங்க. அப்போ இன்னைக்கு அங்க ஒரு பர்சனாலிட்டி ஆள் இல்லை, ஒரு ஒரு வசீகரமான ஒரு தலைமை இல்லை. அதனால அவங்க மேபி அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அவங்க என்ன பண்றாங்க, இப்போ எல்லாம் ஒன்று சேர்றாங்க. இப்போ நேத்தோ முந்தா நேத்தோ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சைட்ல இருந்து நாங்க நிபந்தனை இல்லாம உள்ள வரோம்.
அவர் உள்ள வரதான் சொல்றாரு, உள்ள சேர்த்துக்க மாட்டாங்களே.
ஏன்னாங்க சேர்த்துக்காத அளவுக்கு எடப்பாடினா பெரிய என்ன இதுவா அவரு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா எம்ஜிஆரா அவரு, அந்த கட்சியோட ஸ்தாபகரா அவரு. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி அதிக வெளியே தெரியுமா, ஓபிஎஸ் அதிகமா தெரியுமானா நீங்க நெஞ்சத்தோட்டு சொல்லுங்க, ஓபிஎஸ் தாங்க தெரியும். புரட்சி தலைவி ஜெயலலிதா வந்து உடம்பு சரியில்லாமையோ ஜெயிலுக்கு போகும்போது எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையான இடத்துல யார் இருந்தா? கிட்டத்தட்ட 2 முறையோ 3 முறையோ அவங்க வந்து ஓபிஎஸ் வந்து இடைக்கால முதல்வராக இருந்திருக்காரு இல்லையா? நம்பிக்கைக்கு தகுந்தது. பெங்களூர்ல ஜெயில இருந்தப்போ 45 நாளோ 48 நாளோ இருந்தப்போ முதல்ல கூப்பிட்டு கொடுத்தது அவங்க கிட்ட தானே. வந்தவொடனே திருப்பி ஹேண்ட் ஓவர் பண்ணார்ல, அங்க எதுவும் கேமா இல்லையே. நீங்க ஓபிஎஸ் கிட்ட ஒரு நேர்மையை பார்க்கணும். என்னன்னா,
நேர்மை இருக்கட்டும், ஆனா ஆளுமை வேணும்ல ஒரு தலைவராகவும் முதலமைச்சராகவும்.
நீங்க அப்ப எடப்பாடி ஆளுமை கொண்டு வந்துட்டீங்களா?
என்ன சார் சார் நல்லா கேட்டுங்க.
புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு ஆளுமையா தெரியல.
ஓபிஎஸ் அப்போ புரட்சி தமிழர் இல்லையா உங்களுக்கு? அவர் தேவருங்க, அவருக்கு என்ன குறை? நான் வந்து யாரையுமே சப்போர்ட் பண்ணல, நான் விஜய் தான் சப்போர்ட் பண்றேன். அதனால டைவர்ட் ஆகிடக்கூடாது. ஓகே, நான் சப்போர்ட் பண்றது திரு விஜய் அவர்களை. நான் அந்த கட்சியில சொல்றேன். அந்த கட்சியில எடப்பாடியை எல்லாருக்கும் தெரியுமா, ஓபிஎஸ் எல்லாருக்கும் தெரியுமானா எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி. அதாவது கூவத்தூர்ல ஒரு நடக்குது, கூவத்தூர்ல ஒரு கூத்து நடக்குது. அந்த கூத்துல இருந்து வெளிப்பட்டவர் தான் திரு எடப்பாடி அவர்கள். அதுக்கு முன்னாடி எடப்பாடின்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்துட்டு இருக்காருப்பா. அவரு ஆனா ரொம்ப நாளா இருக்காரு. அவரு அடிமட்ட தொண்டர்ல இருந்து வராரு. அவரு சேவல் சின்னத்துல எல்லாம் நின்றுக்காரு அவரு. அதனால அவரை நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. ஆனால் கட்சியில 3 முறை கவனிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் எங்க அவசரப்பட்டார்னா, அந்த சசிகலா வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் மேடம் இறக்குறாங்க. சசிகலா மேடம் வந்து அவங்க சிஎம் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. அவசரப்பட்டு போய் அங்க உட்காந்தாரு.
தர்மயுத்தம்.
தர்ம யுத்தம்னு ஆரம்பிச்சு சொதப்பிட்டாரு, அவசரப்பட்டாரு. அவர் மட்டும் அவசரப்படாம ஒரு 4 நாள் பொறுமையா இருந்திருந்தாருன்னா அந்த கூவத்தூர்ல இவரை தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. எடப்பாடிக்கு அங்க வேலை இல்லை. அப்போ காலம் வந்து எடப்பாடிக்கு ஃபேவரா இருக்கு. ஓகே, அதுக்காக பல நாள் வந்து ஏடிஎம்கே பாடி பாடி வந்தவர் ஓபிஎஸ், பாடி வந்தவர் பெருசா எடப்பாடி பெருசான்னு பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் பெருசு. காலமா வந்து அவர் கொஞ்சம் இடத்துல மிஸ் ஆயிட்டாரு. இப்ப திருப்பி அவரு எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னு வச்சுங்க. சசிகலான்னு நல்லா கேட்டுங்க, சசிகலா வந்து இருக்கு பாத்தீங்களா, பயங்கர அறிவு அந்தம்மா. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸுங்க, அரசியல எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஏன் கலைஞருக்கு பயப்படுறோம்? கலைஞருக்கு நம்ம பயந்ததுக்கு காரணம் என்னன்னா அனுபவம். அந்த அனுபவம் சசிகலா மேடம் கிட்ட இருக்கு. இப்போ அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஏடிஎம்கே ஒரு வேளை ஸ்ட்ராங் ஆயிடும். ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா கூட்டணிக்கு வர முடியாது. யார் கூட்டணிக்கு? திரு விஜய் அவர்களுடைய கூட்டணிக்கு வர முடியாது. நாங்க தனியா போட்டு பாத்துக்கிறோம்ட்டு அவங்க தனியா போட்டு பாத்துக்க வாய்ப்பு உண்டு. அப்போ திரு விஜய் அவர்கள் என்ன ஸ்டாண்ட்ல போவார்னா, நான் ஜெயிக்கணும், நான் சிஎம். சிஎம் யார் சார் அக்செப்ட் பண்ணிக்குவா? டிஎம்கே ஒத்துக்காது. ஏடிஎம்கே எல்லாம் ஒன்று சேர போகுது. ஒன்று சேர்ந்தா அவங்களும் வந்து எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணணும். எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ணணும், ஓபிஎஸ் கன்வின்ஸ் பண்ணணும், சசிகலா மேடம் கன்வின்ஸ் பண்ணணும், தினகரனை கன்வின்ஸ் பண்ணணும். அது கஷ்டம். அவங்க தனியா போட்டு பார்த்தால நிற்பாங்க. அப்போ திரு விஜய் அவர்களுக்கு எது ஃபேவராக இருக்கும் என்றால் பிஜேபி தான் ஃபேவரா இருக்கும்.
இப்ப இன்னொன்னு சொல்றாங்க சார், அப்படி என்ன பண்ணிட்டாரு விஜய், அவருக்கு வந்து ஒய் பாதுகாப்பு,
அதான் சார், இந்தியா பூரா இருக்கிற அரசியல்வாதிகளின் ஐயை உயர்த்தியவருக்கு ஒய் பாதுகாப்பு தருவது தவறு இல்லை. இன்னொன்னு கேட்டுங்க, நம்ம பிரசாந்த் கிஷோர் உள்ள வந்திருக்கார் இல்லையா? பிரசாந்த் கிஷோர் எப்பவுமே அவரோட ஸ்டைல் அதை அடுத்ததா பேசுவோம்.
பணக்கொழுப்புன்றார் சீமான்.
அந்த கொழுப்பு பிடிச்சவரை பத்தி நம்ம அடுத்ததா பேசுவோம். என்னன்னா சார், பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு இடத்துக்கு உள்ள நுழையிறாருன்னா முதல்ல ஸ்ட்ராட்டஜி பார்ப்பாரு. முதல்ல இவருக்கு நாம வந்து ஒர்க் பண்ணா இவர் ஜெயிப்பாரா இல்லைன்னா பேர் கெட்டு போயிடும்ல. அதனால அவர் என்ன பண்றாருன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி பாக்குறாரு.
அப்படிதான் அவர் மோடிக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு, ஒய்எஸ்ஆருக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு, எல்லாருக்கும் ஒர்க் பண்ணிட்டு அவரோட தொகுதியில அவர் தோத்துட்டாரு. பீகார்ல அவர் நின்று அவர் தோத்துட்டாரு. அது வந்து அதுதான் வேற, அது கரிஷ்மா. அங்க ஜெயிக்கிறது கரிஷ்மா தேவைப்படும். அப்போ அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு 6 மாசம் ஒர்க் பண்றாரு. யாரு? பிரசாந்த் கிஷோர். பார்க்கும்போது 15ல இருந்து 20% ஓட்டு வரும் அப்படின்னு. இதை நான் உங்க சேனல்லையே பல முறை சொல்லியிருக்கேன். பல சேனல்ல 15% கன்ஃபார்ம் நான் சொல்லியிருக்கேன். இப்போ அது அவரை மாதிரி ஒரு அதுக்குன்னு இருந்திருக்கேன்.
தமிழ்நாட்டின் பிரசாந்த் கிஷோரா நீங்க இருந்திருக்கீங்க.
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நான், உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், தந்தி டிவியில சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். ஒரு கெஸ்ஸிங் தான் சார், ஒரு கெஸ்ஸிங் தான், ஒரு டேரக்டர் இல்லை, ஒரு கெஸ்ஸிங் நமக்கு வரும். அவர் வந்து நம்ம கெஸ்ட்ல சொன்னதை அவர் போய் இறங்கி ஒர்க் பண்ணி 15ல இருந்து 20% அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இப்போ கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. அப்போ ஒரு பிரசாந்த் கிஷோர் உள்ள நுழையிறாருன்னா, ஒருவேளை அதுங்க 5% இருந்ததுன்னு வச்சுக்கலாம், ஒருவேளை கமல் சார் மாதிரி இருந்ததுன்னா இவர் உள்ள வந்துருக்க மாட்டார். யாரு? பிரசாந்த் கிஷோர். வெறும் காசுக்கு வர ஆள் கிடையாது. வெற்றி ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஈகோ இருக்கும்ல. கமல் சாருக்கு வராம இருந்தது தெரியுமா உங்களுக்கு? டிஎம்கேக்கு முன்னாடி ஒர்க் பண்ணாரு.
ஒர்க் பண்ணார், ஒரு 6 மாசம் ஒர்க் பண்ணிரு.
அவர் ஒர்க் பண்ணி அவர் ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாரு. எடுத்ததுல இந்த தான் வருது, 5 6ன்னு வருது. அதை கமல் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு கமல் சார் என்ன பண்றாருன்னா டிஎம்கே கிட்ட கோத்து விடுறாரு. எது 21ல அப்படிதான் நடந்தது. அப்படிதான் கிஷோர் அவர்கள், பிரசாந்த் கிஷோர் அவர்கள் டிஎம்கேக்கு ஒர்க் பண்றாரு. டிஎம்கே ஆல்ரெடி உங்களுக்கு 25% அவங்களோட ஓன் இருக்கு, பிளஸ் கூட்டணி வரும்போது அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு அந்த கணக்குல அவர் ஹெல்ப் பண்றாரு. ஐ மீன் ஒர்க் பண்றாரு, என்னத்தான் அவர் ஹெல்ப் பண்றாரு, ஒர்க் பண்றாரு. ஸோ அந்த மாதிரி அவர் பண்ணி கொடுத்தாரு. இப்போ திரு பிரசாந்த் அவர்கள் பண்ண அந்த சென்சஸ் எடுத்ததுல விஜய் அவர்களுக்கு 15ல இருந்து 20ன்னும் போது கன்ஃபார்மா இவர் மாற்றத்தை கொண்டு வர்றாருன்னு அவர் நம்புறாரு. எப்படி இன்னொன்னு கேட்டுங்க, 21 எலெக்ஷன் தான் சார் இப்போ ரிட்டர்ன் ஆகுது. 21ல ஒரு வெற்றிடம் இருந்தது. கருணாநிதி இல்லை, ஜெயலலிதா இல்லை, ரெண்டு பேருமே பெருந்தலைங்க இல்லை. அடுத்து யாருன்னு பார்த்தா ரொம்ப நாள் ஆட்சியில் இருக்கிற ஏடிஎம்கே மூணாவது வாட்டி போடுறதுங்கிற அளவுக்கு பர்சனாலிட்டி இல்லை. அப்போ ஸ்டாலின் அவர்கள் ஒரு 6 மாசம் இருப்பாரு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு. அதே பாட்டை இங்க போடுங்க, விஜய் தான் வராரு, விடியல் தர போறாரு. நல்லா இருக்கு பாருங்க, வி வி பிரமாதமா இருக்கு. இதை ஹைலைட் பண்ணுங்க, விஜய் தான் வராரு, விடியல் தர போறாரு. சோ இப்ப பிரசாந்த் கிஷோர் அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கொடுப்பாரு, ஒரு டேக் லைன் ஒண்ணு கொடுப்பாரு. ஸோ அங்க 21 அவர் ஒரு 6 மாசம் கிரவுண்ட் ஒர்க் பண்றாரு திரு ஸ்டாலின் அவர்கள். ஒரு 6 மாசம் எல்லா வில்லேஜுகளுக்கும் போய் ஒர்க் பண்ணி ஒரு ஒரு ஒன்று ஒன்று ஒர்க் பண்றாங்க. அது காரணமா நிற்கிறது இவர். அந்த எல்லா இடத்துலையும் போர்டு வைங்க, டீ கடையிலலாம் வைங்க அப்படின்னு அவங்க ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி வந்துட்டாங்க. அதுவும் ரொம்ப நெருக்கடியில் தான் வந்தாங்க. அதுக்கு காரணம் அங்கேயும் இந்த ஏடிஎம்கே பிரிஞ்சது தான் மாட்டிக்கிச்சு. அமித்ஷா அவர்கள் தெளிவா சொல்றாரு, எல்லாம் ஒன்று சேருங்க. நீங்க ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது, வந்திருந்தாரு அவர், வந்து எல்லாம் ஒன்று சேருங்கன்றாரு. அவங்க ஒன்று சேராம என்ன பண்றாங்க, தனியா இருந்ததுல மாட்டிக்கிட்டாங்க. இல்லைன்னா எகைன் ஏடிஎம்கே வந்திருக்கும்.
இது இல்லாம ரஜினி சார் அப்ப வந்திருந்தாருன்னா இன்னைக்கு சீனே வேற, விஜயே வந்திருக்க முடியாது. ரஜினி சார் வந்திருந்தால் விஜய் சார் வரமாட்டார். எப்ப ரஜினி சார் ஓயிறாரோ அப்பதான் வருவார். ஸோ காலங்கள் ஒத்துக்கல. எப்பவுமே சார் காலம் தான் சார் அல்டிமேட்டு. நீங்க அதை தாண்டி நீங்க எதையுமே வந்து ஓவர்டேக் பண்ண முடியாது. காலம் இன்னைக்கு விஜயை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்திருச்சு. 15ல இருந்து 20% கொண்டு வந்து மைண்ட் செட் ஆக்கிடுச்சு. இப்போ ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளின் பார்வையும் இங்க இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு முட்டை வீசுறதுக்காக ஒரு ஒய் பாதுகாப்பா அப்படின்னு பார்த்தா அது இல்லை. அதுக்கு பின்னாடி அவர்கள் ஏதோ ஒரு டேட்டா பேஸ் எடுத்திருக்காங்க. ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அது தப்பாகி போயிடும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு முன்னெச்சரிக்கையாக கொடுக்கறதானே தவிர இவருக்கு இது கொடுத்து தான் பிஜேபி பக்கம் திரும்ப வைக்கணும்னு இல்லை.
ஒரு முன்னெச்சரிக்கையா கொடுத்துருக்காங்க.
திரு விஜய் அவர்கள் நான் சிஎம்ங்க, பிஜேபியோட நான் பிஜேபி ஓகே தானே, பிஜேபிக்கு ஓகே தான். ஏன்னா
விஜய் கோகியா இருக்கணுமா? அவர் அரசியல் கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காரு.
என்ன கொள்கை எதிரி சார்? யார் சார் இப்போ பெரியாரை வந்து பெரியாரோட இதுன்னு சொன்னாரு திரு விஜய் அவர்கள். இப்போ சீமான் வந்து பேசுறாரு. நம்ம வந்து பேச முடியாத சூழ்நிலையில நெருக்கடியில இருக்குல்ல, அப்போ எல்லாத்தையும் கடந்து போறதுதான் புத்திசாலித்தனம் சார். நம்ம சார் விஜய் சார் ஏன் சார் வரணும்? சிம்பிள் சார், விஜய் சார் ஏன் சார் வரணும்? உங்க கூட சண்டை போடுறதுக்கா? ஈவ ராமசாமி சரி தப்புன்னு சொல்றதுக்கா? இல்ல நீங்க போய் அங்கங்க குரல் கொடுக்குறதுக்கா நானும் வந்து குரல் கொடுக்குமா? இல்ல, நான் வேற ஒரு பாலிடிக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். படிச்ச பாலிடிக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். படிச்ச பசங்களை களத்துல இறங்க போறேன். எதிர்காலத்துல படிப்பு தான் முக்கியம். நல்லா கேட்டுங்க சார், திருப்பி திருப்பி நான் சொல்றேன் சார். வெறும் படிப்புனா இந்த ஏட்டு படிப்பு இல்லை, இதோட ஒரு நாலேஜ், ஒரு தனி மனித ஒழுக்கம். நம்ம அந்த ப்ரீவியஸ்ல எல்லாம் இருந்தது சார். 80கள் வரைக்கும் ஒரு அறம் செய்ய விரும்பு அப்படின்னு ஒன்று ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்கும் சார். ஓகேங்களா? ஸோ என்னன்னா நம்மளுடைய எத்திக்ஸ், அந்த எத்திக்ஸ் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு எப்படியோ ஜெயிச்சிரு ஜெயிச்சிருன்னு பசங்களுக்கு வந்து அந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மையே இல்லை. நான் அதெல்லாம் பார்க்குறேன். அப்ப இதெல்லாம் தான் கற்றுக் கொடுத்தோம்னா ஒரு எதிர்காலத்துல ஒரு காமராஜ் மாதிரி திரு விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வெறும் இதை இவங்க கேமே ஆடக்கூடாது. ஒரு டிஎம்கே ஆடுற கேமோ ஒரு ஏடிஎம்கே ஆடின கேமோ நீங்க ஆடினீங்கன்னு வச்சுங்களேன், வித்தியாசம் தெரியாது. நீ எதுக்குன்னு கேட்பாங்க. நீ வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ என்ன கேட்டா விஜய் சார் இப்படி இருக்கிறது தான் கரெக்டு, வேற ஒரு பாலிடிக்ஸ் அவர் காட்டுறாருன்னு சொல்லுங்க
பிரசாந்த் கிஷோர் அவர் கூட்டு வந்ததுக்கு எவ்வளவு விமர்சனங்கள். சீமானே சொல்றாரு பணக்கொழுப்புங்க.
சார். மனசுல தன்னை வந்து பெருசா நினைச்சு கொம்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கல, மனசுல தன்னை கொம்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பணக்கொழுப்புன்னு தான் அடுத்தவங்களை பேசுவான். சீமான் அவர்கள் தன்னை ஒரு மனசுல கொம்பன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. கொம்பனுக்கெல்லாம் இங்க வந்து சீவி விட்டு போயிட்டே இருப்பாங்க. மக்களுடைய விரல் தான் வந்து உங்களை யாருன்னு டிசைட் பண்ணும். அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு இசையமைப்பாளராக இருந்தீங்கன்னா உங்க திறமை, இளையராஜாவுக்கு மக்கள் தேவையில்லை, அவர் நல்ல பாட்டு போட்டா கேட்பாங்க. ஆனா அரசியலை பொறுத்தவரை மக்கள் ஆசி வேணும், மக்கள் உங்களை நேசிக்கணும். அது வந்து
அவரையும் தானே நேசிச்சிருக்காங்க. ஒரு 15% ஓட்டு வந்திருக்கு ஈரோட்ல.
எங்க வாங்குனீங்க? இது வரைக்கும் 8 தானே சார் வாங்கிருக்கீங்க. ஈரோட்டில் வந்தது ஏன் சார் யாருமே இல்லாமல் இருந்த 15 சார்? நியாயமா சார்? ஈரோட்டில் இவ்வளோ பெரிய ரெண்டே கட்சி தான் நிற்குது.
ரெண்டே நல்லா கேட்டுங்க, ரெண்டே கட்சி நிற்கும் போது சீமான் டெபாசிட் போன எட்ஜில் கூட வந்துடக்கூடாது. நியாயமா 40,000 இருந்து 50,000 ஓட்டு வாங்கியிருந்தாருன்னா சீமான் வளர்ந்துட்டாருன்னு அர்த்தம்.
பணம் கொடுக்கல, எங்களுக்கு பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஸ்ட்ராட்டஜி கொடுக்க ஆள் இல்ல, பெரியார் எதிர்ப்பு பேசுறாரு, இத்தனையும் பண்ணி நாங்க 15,000 ஓட்டு வாங்கியிருக்கோமே சும்மாவான்னு கேட்கிறாங்க நாம் தமிழர் தம்பிகள்.
ஏன் அதான் சார் நான் என்ன சொல்றேன்னா, டிஎம்கே மேல இருக்கிற எதிர்ப்பு இருக்குல்ல, அது 30,000 ஓட்டு இருக்கு. டிஎம்கே மேல இருக்கிற எப்பவுமே ஆளுங்கட்சி மேல எதிர்ப்பு இருக்கும். அது எம்ஜிஆர் இருந்தாலும் எதிர்ப்பு இருக்கும், ஜெயலலிதா இருந்தாலும் எதிர்ப்பு இருக்கும். அந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் ஏன் உனக்கு போடல? போடணுமா இல்லையா? எங்க அந்த ஓட்டு? அந்த ஓட்டு விழுந்திருந்தால் சீமான் வந்து 40,000 ஓட்டு வாங்கியிருப்பாரு. வாங்கலன்னும் போது சீமான் மேல இன்னும் முழுமை வரலன்னு சொல்ல வர்றாரு. இத்தனை பேர் இல்லாமையே சீமான் இவ்வளவுதான் வந்திருக்காரு. இன்னொன்னு அதுல ஒரு மைனஸ், என்ன மைனஸ்னா, அது ஈரோடுன்றது ஈவே ராமசாமியோட இடம். அது மேபி அங்க வந்து மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு. இதே வேற தொகுதினா ஈவே ராமசாமியை பேசுனதுனாலே ஒரு 10,000 ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்திருக்கணும். ஏன்னா அங்க வரல, ஏன்னா அவரோட தொகுதி அது, ஈவே ராமசாமியோட தொகுதி அது. அதனால மேபி அந்த ஓட்டு வரல. ஆனால் ஒட்டுமொத்தமா ஆளும் அரசாங்கத்து மேல எப்பவுமே மக்களுக்கு வெறுப்பு இருக்கும் சார். அது இப்ப ரொம்ப வெறுப்புல இருக்காங்க. அந்த ஓட்டுல ஏன் விழல? விழுந்திருக்கணும்ல. எவ்வளவு போலிங் ஆச்சு சார்? 60 70? எத்தனை பெர்சன்ட் ஆச்சு டோட்டலா?
கிட்டத்தட்ட ஒரு 70 வந்துச்சு.
70ல 90 வரணும். 90 வந்ததுன்னா அதுதான் மாற்றம். திருப்பி அந்த ஓட்டு, அதே பணம், பணம் விளையாடாமையா இருந்திருக்கும், பணம் விளையாடி இருக்கும், பணம் வாங்கியிருப்பாங்க. அப்போ இளங்கோவன் பீரியட்ல ரொம்ப கொடுத்தாங்க பணம். அது வந்து ஒரு வார் மாதிரி ஆச்சு இதுக்கு முன்னாடி.
இது இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்கு, மக்களுக்கே ஒரு வெறுப்பு இருக்கும்.
அதனால இது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்க ஹீரோ யாருன்னு சொல்ல, யாருமே இதுல ஹீரோ கிடையாது, யாருமே ஹீரோ கிடையாது. ஏன்னா டைம் கம்மி, தேவையில்லாத எலெக்ஷன். இன்னொன்று கேட்பாங்க, இவர் போய் என்ன சார் பண்ணிடுவாரு? இப்போ இவர் போனாரு, நான் கேட்குறேன், இவர் போனார்ல என்ன பண்ண போறாரு? ஒன்றும் இல்லை, ஒரு சீட்டில் உட்காந்துருப்பாரு. அதுக்கு ஒரு எலெக்ஷனு, அதுக்கு ஒரு இது, தேவையில்லாத இது. ஒன்று திரு ஸ்டாலின் எடுக்கிற முடிவுகளுக்கு இவர் பின்னாடி வந்து குரல் கொடுப்பாரு, அவ்வளோதானே. இவர் ஈரோடுக்காக நான் இந்த ஒரு வருஷத்துல சார் அந்த ஈரோடு தொகுதிக்கு அவர் ஏதாவது ஒன்று பண்ணாருன்னு சொல்ல சொல்லுங்க சார், பண்ண மாட்டாங்க. சும்மா அது தேவையில்லாத ஸ்டூப்பிட்டான ஒரு இது. ஸோ அப்போ இங்கே நடக்கிற எலெக்ஷன்ற ஒரு கேமே ஒரு காமெடியான விஷயம். நீங்க இதுல இருந்து திரு விஜய் அவர்கள் வேறையா வரணும்னா அவர் இப்போ போற ஸ்ட்ராட்டஜி கரெக்ட். அவர் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கொடுத்தா அதிரடியா இருக்கணும். எனக்கு ஒரே ரெக்வஸ்ட், ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கணுன்றது, ப்ரெஸ் மீட் அவர் ஃபேஸ் பண்ணணுன்றது. ஏன்னா இப்போ ஓய்வு பிரிவெல்லாம் வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் கேள்விகள் அதிகமாகும். ஏன்னா உங்களுக்காக அவங்க கொடுத்துட்டாங்க, கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் அதிரடியாக கிளம்பணும். கிளம்பக்கூடியவர் தான் அவர், ஒரு நாலேஜபிள் பர்சன். அதெல்லாம் நம்ம வந்து விஜய் சார் எங்கேயுமே நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ஏன்னா சார் அவர் ஒரு கணக்கில் இருப்பார் சார். சார் ரஜினிகாந்த் இருக்கும்போதே அவரை தாண்டி வராருன்னா பெரிய விஷயம் சார் அது. இப்போ எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் ரஜினி யாருமே தாண்ட முடியாது. ரஜினிகாந்த் ஃபர்ஸ்ட் படம் பைரவி கலைப்புலி தான் என்ன பண்றாரு, சூப்பர் ஸ்டார்னு போடுறாரு.
பைரவி படத்துக்கு பதறிறாரு. அது வந்து 76 77ன்னு நினைக்கிறேன், I think so 75. எம்ஜிஆர்னு போல அந்த எட்ஜில் நிற்கிறாரு அவரு. தப்பா இருக்குங்க வேணாங்கன்னு பயந்தாரு. காமதேனு தேட்டரில் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. காமதேனுல போயிட்டு ரஜினி படம் பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு உயிர் மேலே நம்பிக்கை வந்தது. என்னடா இது இப்படிலாம் போட்டு நம்மளை துரத்தி விட்டுருவாங்களோன்னு பயம் வந்ததுங்க. அப்படிப்பட்டு வளர்ந்த 74ல என்ன சொல்ல வரேன்னா, எம்ஜிஆர் இருந்தப்பவே அவரால் முடியலன்னு சொல்ல வரேன். ஆனா இங்க ரஜினி இருக்கும் போதே இன்னொரு விஜய் உருவாயிட்டார். நீயா நானான்னு வந்துட்டாங்க. பல இடங்கள்ல விஜய் ப்ரூவ் பண்ணியிருக்காரு நான் தான் இல்லையா, பிசினஸ்ல ஆயிருக்கு. ஆனா ரஜினி சார் இன்னமும் டஃப் கொடுக்குறாரு. இப்போ கைதியை வந்து அவர் வேற லெவல்ல கொண்டு போறாரு.
கூலி.
சாரி, கூலியை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போறாரு. அவரையும் நம்ம ஒரு இடத்துல பாராட்டினா, இந்த வயசுக்குள்ள இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிற விஜய் எவ்வளோ நாலேஜ் தான் அந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. அப்போ அந்த நாலேஜ் தான் அரசியல அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். அரசியலை வந்து சும்மா போற போக்கில் பண்ற ஆளா தெரியல அவர். கொஞ்சம் விவரமான கை தான் அது. திரு விஜய் அவர்கள் விவரமா தான் எல்லா காயினையும் மூவ் பண்றாரு. அவர் ஒண்ணுமே செய்யாத மாதிரி இருக்கு பாருங்க. ஆனா எல்லா மீடியாக்களும் அவர் தான் பேசுது. நேத்து பார்த்தா டிபேட்ல அவர் தான், ஏன் ஒய் பிரிவுன்னு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஏன் வந்து பிரசாந்த் கிஷோர், நான் ஃபுல்லா நான் பேட்டியும் கொடுத்தேன், நான்
அவர் பேசல, ஆனா அவரை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்கு.
பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் புதிய அரசியல். இதுதான் டேக்லைன் சார். என் தலைவன் விஜய் பேச மாட்டார், உங்களை பேச வைப்பார். விஜய் பேச மாட்டார், பேச வைப்பார். பின்னால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால் அத்தனை பேரும் வாழ்த்த வைப்பார். ஓகே, அத்தனை பேரும் வாழ்த்துங்க, வாழ்த்த வைப்பார்.
பேசிய வாய்கள் எல்லாம் வாழ்த்த வைப்பார்,
அதற்கான சக்தி உள்ள மனிதன் தான் திரு விஜய். அதனால் நிச்சயமாக இந்த ஒய் பிரிவுங்கிறது அவராக கேட்டு தரப்பட்டதாக இருக்காது. அதற்கு பின்னாடி ஏதோ ஒரு த்ரெட்டனிங் இருந்திருக்கும். அந்த த்ரெட்டனிங் அவர்களுக்கு போய், யாருக்கு, நம்ம உள்துறைக்கு போய் அவங்க ஃபார் சேஃப்டிக்கு இதை கொடுத்துருக்காங்க.
உள்துறை அமைச்சகத்துக்கு.
இந்த சேஃப்டி இல்லைனாலும் எதிர்காலத்தில் தேவைப்பட்டால் அதிமுக இல்லாத பட்சத்தில் மேபி பிஜேபியோடு இணையலாம். அண்ணாமலையும் விட்டு கொடுப்பாரு. அண்ணாமலை நான் தான் சிஎம்லாம் கேட்குற மாதிரி இல்லை. அவருக்கு ஒரே டார்கெட் தான், டிஎம்கேவை அனுப்பணும், இந்த திராவிடத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதான் அவர் ஒரு புள்ளியில் இருக்காரு. அப்போ அவர் விஜய்
அதுக்கு இந்த கில்லி வேணும்னு நினைப்பாரு.
புள்ளிகளை வைத்து விளையாட ஒரு கில்லி வந்தா சூப்பர்ல. என்னதான் நீங்க அண்ணாமலை பேசினாலும் சார், விவரமா பேசுறாரு, நாலேஜபிளா பேசுறாரு. ஆனா விஜயோட மாஸ் தானே, அதானே திருப்பி திருப்பி அரசியல்ல மாஸ் வேணும் சார். அது திரு விஜய்க்கு இருக்கு. அந்த விஜயை யார் யூஸ் பண்ணிக்க போறாங்கன்றதான் இப்போ வந்து சார் ஏடிஎம்கே ஈகோ பார்க்கக்கூடாது சார். அவரை தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு பண்ணா அந்த கட்சி காப்பாற்றப்படும் ஒண்ணு. இல்லை அது இல்லை அப்படின்னா செகண்ட் பிஜேபி தான். அதுல நிறைய கேள்விகள் வரும், முரண்பாடு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். சென்ட்ரல் அவங்க இருக்காங்க சார், நல்லா கேட்டுங்க சார். எம்ஜிஆரோட நீங்க ஸ்மார்ட் கிடையாது சார். எம்ஜிஆர் எப்பெல்லாம் ஆட்சியில் இருந்தாரோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஃப்ரெண்ட்லியா இருப்பார். இவ்வளோக்கும் இந்திரா காந்தி அம்மா அவ்வளோ த்ரெட்டனிங் இருந்தாலும் ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பார்.
அந்த ஃப்ரெண்ட்லி இருக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா சார்? நாடு நல்லா இருக்கும். உங்களுக்கு பட்ஜெட்ல ஒதுக்குவாங்க, உங்களுடைய நிறைய தேவைகளை அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க, அதெல்லாம் நடக்கும். நீங்க இங்க இருந்துட்டு அவங்க கூட சண்டை போடுறது எந்த யூஸும் கிடையாது சார். இன்னைக்கு இந்தியான்றது தான் சார் பாப்புலர், தமிழ்நாடு பாப்புலர் கிடையாது சார். நான் தமிழன் தான், ஆனாலும் நான் வந்து தமிழ்நாடு வந்து 600-700 கிலோமீட்டர் சார். ஆனால் இந்தியாவுடைய பரப்பளவு எவ்வளோ பெருசு? 3000-4000 கிலோமீட்டர்ல. அது எல்லாம் எனக்கும் சொந்தம், உங்களுக்கும் சொந்தம். ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்தியா சொந்தம். வெறும் தமிழ்நாடு சொந்தம் இல்லை, இந்தியா சொந்தம். முதல்ல அந்த மைண்ட் வரணும். ஒவ்வொரு தமிழனுக்கும் 4000 மதுரை இது கொண்ட கிலோமீட்டர் கொண்ட இந்த இந்தியா எனதுன்னு ஒரு எண்ணம் வரணும். வெறும் தமிழ்நாடு எனதுன்னு வரக்கூடாது, இந்தியா எனதுன்னு வரணும். அதற்கு பிஜேபியோடு திரு விஜய் அவர்கள் டிராவல் பண்ணாலும் தப்பு இல்லை. குறிக்கோள் இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும், ஃப்ரீயான ஹாஸ்பிட்டல் மருத்துவம் ஃப்ரீயாக வர வேண்டும், படிப்பு ஃப்ரீயாக இருக்க வேண்டும். இதை அவர் பண்ணி கொடுத்துட்டு இளைஞர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு, இதை திரு விஜய் எடுத்து வந்து பண்ணணும்னா அவருக்கு சென்ட்ரல்ல யார் ஆட்சி பண்ணாலும் ஃப்ரெண்ட்ஷிப் வேணும். அதுதான் புத்திசாலித்தனமே தவிர சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது வந்து புத்திசாலித்தனம் அல்ல. ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு அரசியலை திரு விஜய் அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்த போகிறார்.